அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஸ்ரீராம நவமி இல்லையா? ஸ்ரீராம நவமியை நம்ம எந்த அளவு எப்படி கொண்டாடலாம், எப்படி வழிபடலாம் ஸ்ரீராமரை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஷ்டமி இல்லையா? இந்த அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாளும் கூட. என்ன அஷ்டமின்னு பார்த்தீங்கன்னா அசோக அஷ்டமின்னு சொல்கிறாங்க. இந்த அசோக அஷ்டமி என்னென்னா, சீதை வந்து அசோகவனத்தில் இருந்தாங்க இல்லையா? அசோகவனம், அசோகம்னா என்னென்னா, அசோகவனம் அப்படின்னும் போது ஹிந்திலேயோ சமஸ்கிருதத்துலேயோ சொல்லும் போது அசோகன்றதை மருதாணி, அசோகவனம்னும் போது மருதாணியோட வனம், வனம்னா அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க கிளம்பும் போது கேட்டுருந்தாங்களா, நீங்கள் தானே இப்போது என் கூட இருந்திருக்கீங்க, இத்தனை நாள் என்னோடய சுக துக்கத்தில் வந்து நீங்கள் தான் வந்து எல்லாம் எனக்கு ஆதரவாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த மருதாணி கிட்ட கேட்குறாங்க. மருதாணி கிட்ட கேட்கும் போது மருதாணி வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து சொல்லியிருக்கும் போது, நான் வந்து உங்களுக்கு எப்படி நான் கஷ்டத்தில் வந்து இது பண்ணனோ அதே மாதிரி என்னை இட்டுக்கிறவங்கெல்லாம், மருதாணி கையில் வச்சுக்கிறவங்கெல்லாம் அவங்களோட துன்பங்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையில் வந்து சந்தோஷங்கள்லாம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோகம்னா துன்பம் தெரியும், அசோகம்னா துன்பம் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அதுக்கு பேர் வந்து அசோகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஷ்டமி திதியில தான் அவங்க அந்த வரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து பெண்கள் எல்லோரும் அவங்க கையில் வந்து மருதாணி இட்டுருந்தீங்கன்னா இந்த துன்பம் எப்பயுமே போகும். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா சீதாதேவி வந்து வரம் கொடுத்த நாள். அதனால் இன்றைக்கி இட்டுருந்தீங்கன்னா இன்னும் விசேஷமானது, எப்பயுமே பண்ணுங்கள். அப்புறம் நாளைக்கு வந்து ஸ்ரீராமநவமிக்கு என்ன பண்ணலான்றது ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். காலையில் எழுந்து குளிச்சுட்டு ராமர் படத்துக்கு பூ சாத்திட்டு முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து ஸ்லோகம் சொல்லலாம். ஸ்லோகம் உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ சொல்லலாம். நைவேத்தியம்னு ஸ்லோகம்னு பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டம் படிக்கலாம். சுந்தரகாண்டம் படிச்சிங்கன்னா வாழ்க்கையில் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் விரதம் இருந்து பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு என்ன முடியுமோ செய்யுங்க. நைவேத்தியம்னு பார்க்கும்போது பானகம், நீர்மோர், வடைப்பருப்பு இதெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுந்தரகாண்டம் படிங்க. சுந்தரகாண்டம் படிக்க முடியாதவங்க விஷ்ணு சகஸ்ரநாமமும் படிக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் ரொம்ப பெருசு இல்லையா? இல்லை எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஒரு 4 வரி வரும். அந்த வரியை படித்தா கூட உங்களுக்கு போதுமானது தான். அந்த 4 வரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராயணே. இந்த நாலே வரி தான். இந்த 4 வரியை ஒரு 2 3 வாட்டி சொல்லுவாங்க ஜென்ரலாக. இந்த 3 வாட்டி சொல்லி அந்த ராமரை வணங்கும் போது சகஸ்ரநாமம் சொன்ன பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா நமக்கு. இந்த ஒரு சின்ன ஸ்லோகம் தான், ரொம்ப ரொம்ப சின்னது தான். இதை சொல்லுங்கள், இதை கண்டிப்பாக சொல்லுங்கள். இதையும் முடியலைன்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு கூட சொல்லலாம். முடிஞ்சால் 108 வாட்டி எழுதுங்க, உட்காந்து சொல்லுங்கள். ஆனால் இது ரொம்ப சிம்பிள் தான், 4 வரி ஈஸியாக சொல்லிடலாம். இந்த 4 வரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமன்றது எவ்வளோ ஒரு பெருசு, ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் இல்லையா? அது சொன்னதுக்கான பலன் வந்து இதில் கிடச்சிடும்னு சொல்கிறாங்க. இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னால் என்ன பலன் கிடைக்கும்னா, ஒரு யாகம் நடத்தின பலன் கிடைக்குன்றாங்க. அந்த யாகம் நடத்தின பலன் கிடைக்கணுன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லணும். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமமே சொல்கிற அளவுக்கு இந்த சின்ன ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டா ஒரு 3 வாட்டி சொல்லணும். இந்த 3 வாட்டி இதை சொல்லிட்டீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லுங்கள். நாளைக்கு ஸ்ரீராமநவமியை எல்லோரும் வணங்கலாம். இன்றைக்கி வந்து அசோக அஷ்டமி, இதையும் எல்லா பெண்களும் கொண்டாடுங்க. வாழ்க்கையில் எல்லா வித வளங்களும் பெறணும்னு ஆண்டவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓம் ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம் ராமநாம வராயினே. ஸ்ரீராம ராம நாமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராயினே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராயணே. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.